ஆங்கிலேய கப்பல்லையும் இதே பிரச்சனை தான் வருது. வந்த முழுக்களும் தற்குறிகள், இங்கிலாந்திலே சரியாக படிக்காதவர்கள், போக்கிரிகள், இப்படிப்பட்டவர்களை தான் அவர்கள் இங்கே அனுப்பி வைத்ததாக சரித்திரம் சொல்கிறது. இவங்க வந்து கிழக்கிந்திய கம்பெனியினுடைய அதிகாரிகளாகவும் ஊழியர்களாகவும் பணியாற்றுகிறார்கள். இவர்களுக்கும் இதே நிலை. இவர்களோடு இந்திய பெண்களுடைய திருமண உறவு ஏற்படுகிறது. இந்த திருமண உறவின் மூலமாக உருவாக்கப்படுகிற குடும்பங்கள் இனத்திற்குத்தான் ஆங்கிலோ இந்தியன்ஸ் அப்படிங்கிற பெயர் வந்து அதிலேருந்து தான் உருவாகுது. போர்ச்சுகீசியர்களுடன் இந்திய பெண்கள் மூலம் ஏற்படுகிற திருமண உறவால் உருவாகிற சமூகத்திற்கு யுரேஷியன் என்று சொல்கிறார். இந்த யுரேஷியன்கள் பிற்காலத்தில் ஆங்கிலேயர்கள் வருகைக்கு பிறகு அந்த டேர்ம் போய் ஆங்கிலோ இண்டியன்கிற பேர் வருது. இந்த இதுதான் அவங்களுடைய வரலாறாக இருக்குது. அதற்கு பிறகு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் இன்னொரு விஷயம் வருது. ஒரு காலகட்டத்தில் இங்கிலாந்துலேருந்து வர்ற கப்பல்களில் மத போதகர்கள் வந்து இறங்குறாங்க. இங்கே இருக்கிற இங்கிலீஷ் பீப்புளுக்கு அவங்களுடைய சடங்குகளுக்கு அவங்களுடைய வழிபாடுகளுக்காக மத போதகர்கள் தேவைப்படுறாங்க. மத போதகர்கள், மத பிரச்சாரர்கள் இவங்கெல்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த ஒரு காலகட்டத்தில் தான் ஆங்கிலேய பெண்மணிகள் இங்கே அப்போ கப்பல் போக்குவரத்து அதிகமாகுது. தரை வழியாக வருகிற பாதையும் திறந்து விடப்படுகிறது. துணிச்சலோடு தரை வழியாகவும் வருகிறார்கள். பெண்கள் வந்து கப்பல் மூலம் வர்றாங்க. இவங்க கப்பல் மூலம் வந்த பிறகு இந்த anglo indian குடும்பங்கள் தனித்து விடப்படுகின்றன. இதற்கு முன்பு ஆங்கிலேயர்கள் இங்கே இருக்கிற இந்தியர்களை மணந்து உருவாகிற குடும்பங்கள் தனியாக விடப்படுகிறது.